தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Vedik Astro நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். sani vakra peyarchi palangal இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் ஏற்படக்கூடிய sani vakra peyarchi பலன்கள். இந்த sani vakra peyarchi பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். சனி வக்ரம்னா என்ன சார் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு, சனி இருக்கக்கூடிய ராசியிலிருந்து ஐந்தாவது ராசியிலிருந்து ஒன்பதாவது ராசி வரை சூரியன் சஞ்சரிக்கும் காலம் சனி வக்ர காலம்னு பேர். ஏன் அப்படின்னு கேட்டால், அந்த மாதிரி அந்த டி அந்த டியூரேஷனில் பார்த்தேன்னா, அதாவது ஐந்தாம் இடம் ஐந்தாவது ராசியிலேருந்து மிதுன ராசி முடிஞ்சு கடகராசிலேருந்து ஆரம்பிக்கும் போது, மிதுன ராசியில் ஆரம்பித்தாலே அதுலேருந்து ஆரம்பித்து ஒன்பதாவது ராசி, இப்போ சனி பகவான் இருக்கிறது வந்து கும்பராசியில் இருக்கார். கும்பராசிக்கு ஐந்தாம் இடம் மிதுன ராசி. மிதுன ராசி முடிகிற இடத்துலேருந்து ஆரம்பித்து, அதாவது ஆணி மாதத்துலேருந்து ஆரம்பிச்சதுன்னா அது எப்போ வரைக்கும்னா ஆணி ஆவணி ஆடி ஆவணி புரட்டாசி நான்கு ஐந்து மாதங்கள் வரை சனி வந்து சூரியனுக்கு சூரியன் சனி இருக்கிற இடத்துலேருந்து சூரியன் வந்து ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது ஆகிய இடங்களில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய காலம். இந்த சனி இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பூமியிலேருந்து பார்க்கும்பொழுது சனி சனி கிரகம்ங்கிறது வந்து பின்னோக்கி நகர்ற மாதிரி ஒரு இல்யூஷன் ஏற்படும். அந்த இல்யூஷனுக்கு பெயர் தான் வக்கர காலம்னு பேர். இது எப்படி சார் எங்களுக்கு புரியும் அப்படின்னு கேட்டால், நீங்கள் ஒரு ட்ரெயினில் போயின்னு இருக்கையில் இன்னொரு ட்ரெயின் உங்களை நீ இன்னொரு ட்ரெயினும் போயின்னு இருக்கு. உங் நீங்கள் போகக்கூடிய ட்ரெயின் வந்து ஃபாஸ்ட்டாக போகும்பொழுது நீங்கள் வந்து ஒரு நூற்றம்பது கிலோ நூற்றி இருபது கிலோமீட்டர் ஸ்பீடில் போகிறீங்க. அந்த ட்ரெயின் வந்து பேசஞ்சர் ட்ரெயின், அது ஒரு அறுபது கிலோமீட்டர் ஸ்பீடில் தான் போகிறதுன்னா, நீங்கள் போகிற ட்ரெயின் வந்து ஃபாஸ்ட்டாக போகும்பொழுது இந்த பக்கத்தில் இருக்கிற ட்ரெயின் வந்து பின்னோக்கி போகிற மாதிரி இருக்கும். அதாவது அது பின்னாடி போகும், நீங்கள் முன்னாடி போகிறீர்கள். இதுதான் இது வந்து இல்யூஷன், அதாவது ஒரு மாயை. நம்ம கண்ணுக்கு அது மாயை மாயையாக தோன்றும். அதே மாயைக்கு பெயர் தான் இந்த வக்ரம்னு பேர். சூரியனை கம்பேர் பண்ணி தான் நம்ம எல்லா கிரகத்தையும் சொல்கிறோம். சூரியனை கம்பேர் பண்ணும் பொழுது இந்த சனி பின்னோக்கி நகர்ற மாதிரி ஒரு சூழலை ஏற்படுத்துகின்ற காரணத்தினால இந்த sani vakra peyarchi பலன்கள் ஏற்படுகின்றது, வக்ர பெயர்ச்சி ஏற்படுகின்றது. இந்த சனி வக்ர பெயர்ச்சி எப்படி நல்லா இருக்குமா, கெட்டு கெடுதலை கொடுக்குமா அப்படின்னு கேட்டால், உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் சனி நேர்கதியில் இருந்தால் இந்த வக்ர பெயர்ச்சி சங்கடத்தை கொடுக்கும். உங்கள் ஜாதகத்தில் சனி வக்ரம்னே போட்டிருப்பாங்க, பிராக்கெட்டில் போட்டிருப்பாங்க. இல்லாட்டி சனின்னு போட்டு பக்கத்தில் பிராக்கெட்டில் வ அப்படின்னு போட்டிருப்பாங்க வக்ரம்ங்கிறதுக்கு. அந்த மாதிரி உங்கள் ஜாதகத்தில் சனி வக்ரமாக இருந்தால் இந்த சனி வக்ர காலம் உங்களுக்கு ஒரு பொற்காலம்னே சொல்லலாம். இந்த வக்ர காலம் எப்போ ஆரம்பிக்கிறது, எப்போ முடியறது அப்படின்னு பார்த்தேன்னா, தமிழ் குரோதி வருடம், தமிழ் குரோதி வருடத்தில் ஆனி மாதம் பதினைந்தாம் நாள், அதாவது இங்கிலீஷில் சொல்லணும் அப்படின்னு கேட்டால் ஜூன் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரவு பதினோரு மணி இருபத்தெட்டு நிமிஷத்துக்கு சனி வக்ரம் ஆரம்பம். அது எத்தனை நாள் வரைக்கும் இருக்குன்னா நவம்பர் பதினைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது புரட்டாசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் அன்னைக்கு fifteenth November two thousand twenty four அன்னைக்கு ராத்திரி ஆறு மணி ஐம்பது நிமிஷம் வரைக்கும் சனி வக்கரகதியில் இருப்பார். Fifteenth November evening six fifty பிஎம்க்கு, அதாவது ஏழு மணிக்கு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி சனி வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. இந்த வக்ர காலத்தில் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துக்கு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சனியின் நிலையை பொறுத்து சாதகமோ பாதகமோ பலன்களை சனி பகவான் கொடுப்பார். பொதுவாக இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டால் ஆல்மோஸ்ட் எல்லா ராசிக்காரர்களுக்கும் ஒரு பாசிட்டிவான விஷயத்தை கொடுக்கக்கூடிய வகையில் தான் சனி இருக்கார். ஏன்னா காரணம் என்ன அப்படின்னா காலபுருஷ லக்னமான மேஷ லக்னத்துக்கு பதினொன்றாம் இடத்துல சனி இருக்கார். பொதுவாக பதினொன்றாம் இடம் அப்படிங்கிறது வந்து லாபஸ்தானம்ங்கிறது வந்து அந்த லாபஸ்தானத்தில் சனி எந்த லக்னத்துக்கு எந்த ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல சனி இருந்தாலும் ஆதாயத்தை தருவார். அப்படிப்பட்ட பலன்கள் தான் இப்போ ஏற்பட்டிருக்கு. நல்ல மாற்றங்களை தரக்கூடிய பயிற்சியாக இந்த சனி வக்ர பயிற்சி ஏற்படும். இந்த சனி வக்ர காலத்தில் வந்து between twenty ninth June to fifteenth November இந்த காலகட்டத்தில் குரு பகவானும் வக்ரகதி அடைகிறாரு. குரு பகவானும் வக்ரகதி அடைகிறாரு. அவர் அவருக்கு எப்போ வக்ரகதி ஆரம்பம் அப்படின்னா அக்டோபர் ஒன்பது ninth October two thousand twenty four காலை பதினோரு மணி நாற்பத்தோரு நாற்பத்தாறு நிமிஷத்துலேருந்து குரு வக்ரம் அடைகிறாரு. அந்த குரு வக்ரம் வந்து தை மாதம் வரைக்கும் போகிறது, அதாவது two thousand twenty five February மாதம் வரைக்கும் போகிறது. அதனால் நீங்கள் வந்து குரு வக்ர காலத்தினுடைய பலன்களையும் இது சேர்த்து தான் நம்ம சொல்கிறோம். சனி வக்ர பயிற்சியின் பலன்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா அப்படிங்கிற உங்கள் ராசிக்குண்டான பலன்களை இப்பொழுது ஆராய்வோம். விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து லாஸ்ட் ஒரு அஞ்சு வருஷமாக உங்களுக்கு எதுவும் வளர்ச்சி இல்லாமல் இருக்குது. ஏதோ இப்போ தான் நம்ம ஏதாவது பிஸ்னஸ் பண்ணலாம், யாராவது ஃப்ரெண்ட்ஸ் கூட சேரலாம் அப்படின்ட்டு சேர்ந்து ஆரம்பிச்சிருப்பீங்க. திடீர்னு ஒரு மனபேதம் காரணமாக விலகி இருப்பீங்க. அந்த விலகல் மீண்டும் ஒரு புதிய வாய்ப்பை ஏற்படுத்துவதற்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தும். அதாவது மூன்றாம் இடத்தை நோக்கி சனி பயிற்சி ஆகிறதுக்கு முயற்சி பண்ணுறார் நாலாம் இடத்திலிருந்து. இதனால் உங்களுடைய ஆரோக்கியம், தாயாரின் ஆரோக்கியம் மற்றும் வீடு மனை சார்ந்த விஷயங்களில் செய்த செலவுகள் எல்லாம் லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் வரும். என்ன என்ன காரணம் அப்படின்னு கேட்டால் மூன்றாம் இடத்திற்கு வந்தால் என்ன பலனை கொடுக்கணுமோ அந்த பலனை இப்பொழுது சனி பகவான் கொடுக்க போகிறாரு.
மூன்றாம் இடம்ங்கிறது வந்து உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய ஸ்தானம். அதனால உங்களுக்கு தொழில் வெற்றி, உத்தியோகத்தில் வெற்றி, வியாபாரத்தில் வெற்றி, இப்படி எல்லாத்துலேயும் வெற்றியை தரக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துவார். தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் முன்னேற்றம் ஏற்படும். சிலருக்கு வண்டி வாகன மாற்றம் அல்லது புதிய வண்டி வாகனம் வாங்குவதற்குண்டான யோகம் ஏற்படும். வண்டி வாகன வகையில் இத்தனை நாளாக வண்டியே வாங்காமல் இருந்தவங்க கூட இப்போ சொந்தமாக கார் வாங்குறதுக்கோ டூ வீலர் வாங்குறதுக்கோ வாய்ப்பு இருக்குது. வீடு மனை சம்பந்தப்பட்ட பராமரிப்பு செலவுகள் ஏற்படுறதுனால வீட்டை புது பொலிவாக மாற்றுறதுக்கு உண்டான யோகம் இருக்குது. பெயிண்ட் அடிக்கிறது, புதுசாக வீடு மாடி எடுத்து கட்டுறது, இதெல்லாம் நடக்கிறதுக்கு உண்டான யோகம். இல் சிலருக்கு புதிய இடம் வாங்குவதற்கும் வாய்ப்பு ஏற்படும். புதுசாக இடம் வாங்கி அதில் வீடு கட்டுறதுக்கோ இல்லை விவசாய நிலம் வாங்குறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ பூமி தொடர்பான தொழில் செய்பவர்களுக்கு ஏற்றம் தரக்கூடிய மாதங்களாக இந்த நான்கு மாதங்கள் இருக்க போகிறது. பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கு வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்கள், கலைத்துறை நண்பர்கள், இப்படி எல்லாத்துக்கும் புதிய மாற்றங்களை தரக்கூடிய மாதமாக இருக்கிறதுனால விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் ஏற்றம் தரக்கூடிய யோகத்தை ஏற்படுத்துகிறார்கள். அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணக்கூடிய தொழில், ஸ்கூல் டீச்சராக இருக்கிறவங்க, இல்லை டுட்டோரியல் சென்டர் நடத்துகிறவங்க, இன்ஸ்டியூட் நடத்துகிறவங்க, இவங்களுக்கெல்லாம் இதுவரை காணாத தனலாபத்தை சந்திக்கக்கூடிய யோகம் ஏற்படும். இது நாள் வரைக்கும் ஒரு சின்ன ஒரு ஒரு சிங்கிள் பெட்ரூமில் நீங்கள் வந்து கிளாஸ் எடுத்துகிட்டு இருப்பீங்க. இப்போ உங்களுடைய ஆஃபீஸை, உங்களுடைய இன்ஸ்டியூட்டே வந்து ஒரு ஒரு நாலு பெட்ரூம் இருக்கிற ஃப்ளாட்டுக்கு மாறுற மாதிரி வ வர வேண்டிய சூழ்நிலை வருது. அப்படி இல்லை அப்படின்னா தனி பில்டிங்கை வாடகைக்கு எடுத்து மேலேயும் கீழையும் ஆஃபீஸ் வைக்கிற மாதிரி வரும். ஸோ உங்களுடைய வியாபாரம், உங்களுடைய இன்ஸ்டியூட் வந்து பெருகுவதற்குண்டான வளர்ச்சியை சந்திக்கிறதற்குண்டான யோகம் ஏற்படுகின்றது. இதன் மூலமாக உங்களுக்கு தன வரவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா குரு சாதகமாக இருக்காரு. பெரிய மனிதர்களின் தொடர்பின் மூலமாக உங்களுக்கு வளர்ச்சி ஏற்படும், வருமானம் அதிகரிக்கும். கலைத்துறை நண்பர்களுக்கும் மீடியா தொழில் செய்பவர்களுக்கும் வருமானம் அதிகரிக்கும். புதிய ப்ராஜெக்டில் அக்ரிமெண்ட்டில் சைன் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயம் இந்த ராசியில் பிறந்த பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகளின் செயல்பாடுகளில் கடின உழைப்பு ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்குது. கஷ்டப்பட்டு உழைக்கிறதுனால காரிய வெற்றி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு உண்டான மாதங்களாக இந்த நான்கு மாதங்கள் இருக்க போகிறது. நாலரை மாதங்கள் சனி வக்கர பயிற்சி மாதங்கள், நாலரை மாதங்கள் உங்களுக்கு விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு வெற்றி செய்தியை உலகுக்கு பறைசாற்றும் யோகமான மாதங்களாக இருக்க போகிறது. இந்த ராசியில பிறந்தவளுக்கு ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். நல்ல முன்னேற்றம்னா உங்களுக்கு மருத்துவ ரீதியான உதவிகள் கிடைக்கும். உங்களுடைய தாயார், உங்களுடைய உடம்பு, உங்களுடைய மாம மாமியார், வாழ்க்கை துணையின் தாயார், இவங்க நாலு பேர்த்துக்குமே, இவங்க மூணு பேர்த்துக்குமே ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் தொழில் ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படுகின்ற சூழ்நிலை இருக்கு. அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு சக பணியாளர்களின் எதிர்மறை பலன்கள் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் பெரிய மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு, அதாவது நீங்க உழைத்த உழைப்புக்கு உண்டான ஊதியம் தான் கிடைக்குமே தவிர புதுசாக நீங்கள் கஷ்டப்பட்டு உழைக்க மாட்டீங்க. இனிமேல் நீங்கள் பெரிய மாற்றங்களை சந்திக்கிறதுக்கு உண்டான யோகத்தை ஏற்படுத்துகின்ற பயிற்சியாக இந்த சனி வக்ர பெயர்ச்சி ஏற்படும். இதனால் உங்களுக்கு பல புதிய நபர்களின் அறிமுகத்தின் காரணமாக பெரிய மனிதர்களின் தொடர்பு ஏற்படுகின்ற மாதங்களாக இருக்கும். இந்த சனி வக்ர பெயர்ச்சி பலன்களில் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தி கொடுப்பதற்கும் உங்களுக்கு பாதகமான பலன்களை குறைப்பதற்கும் சொல்லப்படுகின்ற பரிகாரங்கள், இப்போ இந்த பலன்களில் சொல்லப்படுகின்ற பரிகாரங்களை தவிர மாதாந்திர பலன்கள், வாராந்திர பலன்களில் சொல்லப்படுகின்ற பரிகாரங்களையும் சேர்த்து செய்வதன் மூலமாக நீங்கள் பயனடைவதற்கு இது ஏதுவான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். இதன் மூலமாக உங்களுக்கு சனி பாதிப்பிலிருந்து விடுதலை கிடைத்து சனியின் தீட்சண்யமான பார்வையிலிருந்து தப்பிப்பதற்குண்டான யோகம் ஏற்படும் என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.